வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முதற்கட்ட அச்சிடல் பணிகள் ஆரம்பம். மதுபான அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களுக்கு சிக்கல், வெளிவரப்போகும் பட்டியல். சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அரசியல், ரணில் தலைமையில் இன்று பலமட்ட கலந்துரையாடல்கள். தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் வடக்கு கிழக்கில் அனுஷ்டிப்பு. திடீரென பதவி விலகிய லிட்ரோ நிறுவன தலைவர் எரிவாயு தட்டுப்பாடு தொடர்பிலும் அறிவிப்பு. கோப் மற்றும் கோபா குழுக்கள் உட்பட சுமார் எண்பது குழுக்கள் ரத்து. வைத்தியர் அர்ஜுனாவுக்கு விளக்கமறியல் சாவகச்சேரி நீதிமன்றம் உத்தரவு. திறமையில்லாதவர்களுக்கு பதவி வழங்கும் ஜனாதிபதி அனுர ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முதற்கட்ட அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் ஹங்கானி லியனகே தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான போதுமான ஆவணங்கள் அரசாங்க அச்சகத்தில் உள்ளது. அந்த வகையில் தேர்தல் பணிகள் தொடர்பான வர்த்தமானிகள் போன்றனவற்றை முதற்கட்டமாக அச்சிடும் பணியை அச்சகம் தொடங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் பயன்படவுள்ளதால் ஜனாதிபதி தேர்தலின் போது தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் இந்த தேர்தலுக்காக மீண்டும் தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது தேவையற்றது என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் கடந்த முறை தபால் மூல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கடைபிடிக்கப்பட்ட விதிமுறைகள் அப்படியே செல்லுபடியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்காளர் பட்டியலில் தொடர்புடைய பதினேழு லட்சத்தி பதினான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் நவம்பர் பதினான்கு அன்று வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மத்திய வங்கி மோசடி, ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்று மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
முன்னூறு லட்சம் ரூபாய் முதல் நானூறு லட்சம் ரூபாவுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் எம்மிடம் உள்ளன. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும். அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினர் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் குழுக்களும் கூட்டணியின் கீழ் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் இன்று பல மட்ட கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் மற்றும் சின்னம் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. அத்துடன் கூட்டணி அமையுமாயின் அதற்கு தேவையான அடிப்படை செயற்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடப்படவுள்ளன. இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருக்கு ஆதரவளித்த குழுவினருடன் இன்று மாலை நான்கு மணிக்கு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் குறித்து இறுதி உடன்பாடு எட்டப்படும் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்க வந்து உறுப்பினர்களின் குழுவினால் அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டு ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கு இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. வெற்றி கிண்ண சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு உரிய கூட்டணி தேர்தல் ஆணையத்தின் அனுமதியை பெற வேண்டும் எனவும் அதற்கு இதுவரை அங்கீகாரம் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அடுத்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் முன்னணியின் கீழ் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடலில் இன்று இறுதி இணக்கப்பாடு எட்டப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஈழத் தமிழ் மக்களுக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்றைய தினம் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் அனுஷ்டிக்கப்பட்டது.
அந்த வகையில் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாகதீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு இரண்டு போராளிகளின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொதுச்சுடர் ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து தியாகதீபன் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேவேளை சமநேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபனின் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் இரண்டு தூக்கு காவடிகள் நினைவிடத்திற்கு வந்ததுடன் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஊர்தி பவனிகள் வந்திருந்தன. இதேவேளை தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நிகழ்வு இன்றைய தினம் காலை புதுக்குடியிருப்பில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளான இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு சந்தை பகுதியில் இடம்பெற்றிருந்தது. புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்க தலைவர் நீதன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த அஞ்சலி நிகழ்வில் தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு புதுக்குடியிருப்பு வர்த்தகர்கள் பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்து நினைவுரையுடன் அஞ்சலி நிகழ்வு நிறைவடைந்திருந்தது.
அத்துடன் தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் காலை மன்னாரில் அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது சுடரேற்றப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை மட்டக்களப்பு கல்லடி புதுமுகத்துவாரத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் எஸ் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரி அடிகளார், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு ஏகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது.
லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் பதவி விலகியுள்ளார்.
பதவி விலகல் கடிதத்தை அவர் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை லிட்ரோ எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு இருக்காது என்று முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதனூடாக கோப் மற்றும் கோபா குழுக்கள் உட்பட சுமார் எண்பது குழுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள போதிலும் அரசியலமைப்பு பேரவை மாத்திரம் கலைக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ஏனைய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் புதிய குழுக்கள் நியமிக்கப்படும் வரை அதன் உறுப்பினர்களாக மாத்திரம் செயற்பட முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையில் ஜனாதிபதியின் பிரதிநிதியாக முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா செயற்பட்டு இருந்தார். இந்த நிலையில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித கேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், பிரதிநிதிகள் குழுக்களின் தலைவர், சபை முதல்வர், ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர், எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் ஆகிய பதவிகள் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தால் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி போலீசாரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவரது வழக்கானது இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்காமை, பிணையாளிகளை அவதூறுபடுத்தியமை, பிணையின் நிபந்தனைகளை மீறியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரை எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம திலித் ஜெயவீர தலைமையிலான தாயக மக்கள் கட்சியுடன் இணைந்து கொண்டுள்ளார்.
இதற்கமைய தாயக மக்கள் கட்சியின் தேசிய அமைப்பாளராக திலும் அமுனுகம நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என சமூக சுகாதார வைத்திய நிபுணர் கசரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். இலங்கையில் வருடாந்தம் ஐயாயிரத்திற்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாகுவதாகவும் தெரிவித்துள்ளார். அரசு பல்கலைக்கழகங்களில் உள்ள பகிடிவதைகளை இல்லாதொழிக்க வழிகாட்டுதல்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். அரசு பல்கலைக்கழகங்களில் பகிடிவதைகளை ஒழிப்பதற்கான தொடர் வழிகாட்டுதல்களை தயாரிப்பதற்கான உத்தரவினை கோரி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பகிடிவதை சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மனு ஒன்றை ஜெயந்த ஜெயசூரிய, சிரானு குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கலாநிதி அவந்தி பெரேரா அரசு பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகிடிவதை சம்பவங்களை தடுப்பதற்காக தொடர் வழிகாட்டுதல்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வழிகாட்டுதல்களின் தொடர் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பப்பட வேண்டும் எனவும் ஏதேனும் திருத்தங்கள் முன்மொழியப்பட்டால் அவர்களும் அவற்றை பெற்று இறுதி வரைவை தயாரிக்க வேண்டும் எனவும் தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். இது வரைவை தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் திறமையில்லாதவர்களுக்கு பதவி வழங்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களித்த ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவதற்கு தயங்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சு செயலாளர்களை நியமிக்கும் போது திறமையற்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்திலும் செயலாளர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். தற்போதைய அரசாங்கம் அமைச்சுக்களை நிர்வாகம் செய்வதற்காக அமைச்சுக்களின் செயலாளர்களை இவ்வாறு நியமித்துள்ளதாகவும் இந்த நியமனங்கள் தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகத்தின் பிரதான செயலாளருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதாகவும் அவர் மேல் மாகாண பிரதான செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்த கணக்காய்வு அறிக்கைகள் உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட ஒருவர் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்படுவது பிழையானது என தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள முரண்பாடு தொடர்பில் பாரதூரமான பிரச்சினைகள் நிலவி வருவதாகவும் இதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்வு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
முடிவுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது விண்ணப்பதாரர்கள் பங்கு பற்றிய இந்த ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு நிலையங்களில் நடைபெற்றது. பெறுபேறுகள் வெளியானதும் D O E N E T S dot L K மற்றும் results dot exams dot G O V dot L K ஆகிய இணையதளங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் கீழ் பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசாங்க உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முப்பத்தி ஆறு வருடங்களாக போலீஸ் திணைக்களத்தில் தொடர்ந்து சேவையாற்றிய இவர் போலீஸ் கான்ஸ்டபிள் பதவியிலிருந்து சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவி வரை பல்வேறு மட்டங்களில் சேவையாற்றியவர். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பட்டதாரியாகவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் சட்டத்தரணியாகவும் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களான பிரியந்த வீரசூரிய மற்றும் லலித் பதிநாயக்க ஆகியோர் முன்மொழியப்பட்டதாகவும் அவர்களில் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முன்மொழியப்பட்டதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன.
கிழக்கு மாகாண ஆளுநராக ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இன்று தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
பேராசிரியரான குறித்த ஆளுநரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக செயற்பட்டுள்ள இவர் கந்தலாய் அக்ரபோதை வித்தியாலய பழைய மாணவரும் ஆவார். குறித்த நிகழ்வில் மாகாண பிரதம செயலாளர் R M P S Ratnayake, ஆளுநர் செயலக செயலாளர் எல் பி மதநாயக்க, மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண திணைக்கள தலைவர்கள், தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திர மற்றும் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அராலி பாலத்தடியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் முதியவர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அராலியம்மன் கோவில் பக்கத்தில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் காரைநகர் யாழ்ப்பாணம் பிரதான வீதிக்குள் திடீரென நுழைந்தது. இதன்போது காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே சேவையில் ஈடுபடும் அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் போட்டி போட்டுக் கொண்டு வந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற முதியவர் மீது அரசு பேருந்து மோதியது. இந்த நிலையில் முதியவர் படுகாயமடைந்தார். இதன்போது அங்கிருந்தவர்கள் முதியவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பித்தனர். இந்த சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.